குட்டியை வேலை போட்டு வைப்பா.
ஆ சரி மாமா.
குட்டி தண்ணி கொடுப்பா குடிக்க.
என்னங்க போன வேகத்துல திரும்பி வந்துட்டீங்க? என்னங்க ஆச்சு?
ஒண்ணுலப்பா, ஆர்டிஸ்ட் பூராத்துக்கு நாலு மாதமா வேலையே இல்லாம பூரா ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் யார்கிட்ட போய் வேலை கேட்டாலும் அடே எனக்கே வேலை இல்லைண்ணே, எனக்கே வேலை இல்லைன்னு ரொம்ப பாவமா சொல்றாங்க. அப்ப இந்த தொழிலை நம்பியிருக்க ஆர்டிஸ்டோட நிலைமையெல்லாம் நான் வீட்டு வாடகை அஞ்சாந்தேதி கொடுக்கணும், பதினஞ்சாந்தேதி ஆச்சு, அதுக்கு வழி ஒண்ணும் கிடைக்கல.
நான் தான் வீட்டு வாடகை கொடுத்துட்டேனங்க.
வீட்டு வாடகை கொடுத்துட்டியா? எப்படி கொடுத்த?
நான் வீட்டுல சும்மா இருக்கிற டைம்ல வந்து பார்ட் டைம்ல வேலை பார்த்தேன். அதுல வந்து வருமானத்தை வச்சுதான் வீட்டு வாடகை கொடுத்துட்டேன்.
அப்படியா? அப்ப எங்க ஆர்டிஸ்டுடைய வீட்டுல இருக்க பெண்கள்லாம் வேலை செய்யலாமா?
ஆர்டிஸ்டோட ஒய்ஃப்னு மட்டும் இல்லைங்க, ஆண்கள் பெண்கள் காலேஜ் போய்கிட்டு இருக்கிறவங்க, வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறவங்க, இப்படி யார் வேணாலும் பார்ட் டைமாவும் ஒர்க் பண்ணலாம், ஃபுல் டைமாவும் ஒர்க் பண்ணலாம்.
ஆ, இதுக்கு எதுவும் முதலீடு போடணுமா?
இதுக்கு எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இப்ப தேவையில்லைங்க. கையில ஒரு ஆண்ட்ராய்டு செல் இருந்தா மட்டும் போதும். இன்னும் நீங்க டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா
ஸ்கிரீனில் திறந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஹாய் என்று மெசேஜ் பண்ணுங்க.
வாட்ஸ்அப்ல ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்க.